எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே என் கணிதம். என் கணித அடிப்படையில் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களின் ஆளுமை ரகசியம். அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களின் பிறந்த நாளான ஜூன் 4, 1984 என்ற எண்களை அடிப்படையாக கொண்ட எண் கணிதத்தின் மூலமாக அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களின் புதிய சிந்தனைகளும் நேர்மையும் சமூகத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு தன்னுடைய அறிவுத்திறன் மற்றும் அனுபவத்தை பயன்படுத்தி சமூகத்திற்கு நல்ல வழிகாட்டியாகவே இருப்பார். அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வழக்கமான பாதைகளை தவிர்த்து புதுமையான மற்றும் துணிச்சலான அணுகுமுறைகளால் பொதுமக்களின் அமோக ஆதரவு எளிதாக கிடைத்துவிடும். அண்ணாமலை அவர்கள் மக்களை ஈர்க்கும் வகையில் பேசும் திறன் கொண்டிருப்பதோடு அரசியல் பேச்சுக்களுக்கும் பிரச்சாரங்களுக்கும் தனிப்பெரும் மக்கள் செல்வாக்கு கிடைத்துவிடும். மேலும் அண்ணாமலை அவர்கள் தனக்கு ஏற்படும் சவால்களையும் தோல்விகளையும் எதிர்கொண்டு மீண்டும் எழுந்து வரும் மன உறுதி கொண்டவராக இருக்கிறார். அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் சமூகத்தில் உள்ள குறைகளை வெளிப்படையாக பேசவும் அதற்கான தீர்வுகளை முன்வைக்கவும் தூண்டுதலாக இருப்பதோடு மக்கள் மத்தியில் நேர்மறை மாற்றத்திற்கான முகவராக, அதாவது மக்களுக்காக ஒருவர் என்ற கண்ணோட்டத்தில் மக்களால் பார்க்கப்படுவார். அண்ணாமலை அவர்கள் சிறந்த திட்டமிடல் மற்றும் முடிவெடுக்கும் ஆற்றலை கொண்டு அரசியல் வியூகங்களை வகுப்பதிலும் நிர்வகிப்பதிலும் வல்லவராக விளங்குவார். அண்ணாமலை அவர்கள் சமூகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை உணர்ச்சி பூர்வமாக அணுகாமல் அறிவியல் பூர்வமான புள்ளி விவரங்கள் மற்றும் ஆய்வுகளின் அடிப்படையில் அணுகுவதோடு ஒரு திட்டத்தின் வெற்றி வாய்ப்புகளை சரியாக கணித்து அதற்கேற்றவாறு செயல்படுவார். அண்ணாமலை அவர்கள் தனிப்பட்ட நபர்களுக்கு உதவுவதை விட ஒரு சமூக அமைப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதில் கவனம் செலுத்துவார். உதாரணமாக கல்வி, சுகாதாரம் மற்றும் பொருளாதாரத்தில் உள்ள பெரிய குறைபாடுகளை கண்டறிந்து அதற்கான அடிப்படை விதிகளை மாற்றியமைத்து சாதனைகளை படைக்கும் சாணக்கிய குணம் கொண்டவராக பிறந்திருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் பாரம்பரியமான சமூக நல பணிகளை தாண்டி புதுமையான வழிகளை பின்பற்றி மக்களின் குறைகளை தீர்த்து வைப்பார். உதாரணமாக ஒரு குடியிருப்பு பகுதி அல்லது ஒரு கிராமத்திலோ குடிநீர் பிரச்சனை இருந்தால் அதை தீர்க்க ஒரு புதிய நீர் மேலாண்மை திட்டத்தை உருவாக்குவார். அல்லது மாற்று வழிகளை எளிதில் கண்டறிந்து தான் சார்ந்த மக்களின் நலனுக்காக தன் நலனை மறந்து செயல்படும் மக்கள் நலத்தின் மீது பற்று கொண்டவராக பிறப்பெடுத்து வந்திருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் பாரம்பரிய கட்சி அல்லது அரசியல்வாதிகளோடு கைகோர்க்காமல் ஒரு நல்ல மாற்றத்தின் தூதுவராக செயல்படுவது சாதகமான மற்றும் பிரகாசமான வெற்றி வாய்ப்பை எளிதில் எட்டிப்பிடிக்கும் கால நேரங்களில் அவரது தாயின் வயிற்றில் கருவுற்றிருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய கொள்கைகளில் உறுதியாக இருந்து தன்னுடைய இலக்குகளை அடைவதில் தொடர்ந்து கவனம் செலுத்தினால் எந்த ஒரு சவாலையும் சமாளிக்கும் அற்புத திறன் கொண்டவராக இந்தியாவில் பிறந்திருக்கிறார். அண்ணாமலை அவர்களின் போராட்டமோ அல்லது கொள்கை உருவாக்கமோ பிரச்சாரமோ எதுவாக இருந்தாலும் அதை துல்லியமாக திட்டமிட்டு மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கும் சாதனை மனிதராக தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறார்.
அண்ணாமலை அவர்கள் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதில் கைதேர்ந்தவராக இருப்பதால் அதன் மூலம் இளைஞர்களை எளிதாக தன்வசப்படுத்துவதோடு புதுமையான பிரச்சார முறைகளையும் விவாதங்களையும் சமூக வலைத்தளங்கள் வழியாக மக்களை ஒன்றிணைப்பதில் நிபுணத்துவம் பெற்றவராக கரூர் மாவட்டத்தில் அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் அரசியலில் எந்த ஒரு வலுவான பின்புலம் இல்லாத நிலையில் கூட திடீர் எழுச்சியை பெற்று உயர் பதவிகளை பெறும் அபார ஜனவசியம் கொண்டவராக சின்ன தாராபுரத்தில் மழலையாக வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் ஒருமுறை அரசியல் அதிகார பதவிக்கு வந்துவிட்டால் அதை தக்க வைத்துக் கொள்வதோடு அவருடைய செல்வாக்கு நீண்ட காலத்திற்கு நீடிக்கும் அளவிற்கு தனிப்பெரும் சக்திசாலியாக தொட்டம்பட்டி மண்ணின் மைந்தனாக பார்புகழ பாராள வந்து கொண்டே இருக்கிறார். அண்ணாமலை அவர்களின் பாரம்பரிய அரசியலை கடந்து புதிய உத்திகளை உருவாக்குவதோடு இவருடைய சிந்தனைகளும் திட்டங்களும் மக்களிடையே ஒரு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும் சிறப்பான குண அம்சங்களை கொண்டவராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலை அவர்களின் புதுமையான மற்றும் முற்போக்கு கொள்கைகள் பாரம்பரிய அரசியல்வாதிகளால் எதிர்க்கப்பட்டு தொடர்ச்சியான எதிர்ப்பும் சவால்களும் வந்து கொண்டு இருக்கும் வாழ்க்கை அமைப்பை கொண்டவராகவும் வெற்றியைப் போலவே திடீர் வீழ்ச்சியையும் தான் எடுக்கும் அவசரமான அல்லது தவறான முடிவுகள், தவறான சூழ்நிலைகள் காரணமாக பதவியை இழக்கும், எதிர்காலத்தை பற்றி சிந்திக்காமல் செயல்படும் குண அமைப்பை கொண்டவராகவும் சில நேரங்களில் செயல்பட்டுள்ளார். அண்ணாமலை அவர்களின் சமூக வட்டம் வழக்கத்திற்கு மாறானதாக இருப்பதோடு வெவ்வேறு துறைகளைச் சார்ந்த மாறுபட்ட புதிய சிந்தனை கொண்ட நண்பர்களை அதிகம் விரும்புவோராக இருக்கிறார். அண்ணாமலை அவர்களின் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை சவால்கள் நிறைந்ததாக இருந்தாலும் உற்சாகமானதாகவும் புதுமையானதாகவும் இருக்கும். தன்னுடைய தனிப்பட்ட மற்றும் குடும்ப வாழ்க்கையை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதில் மிகவும் முனைப்பாகவும் அக்கறை கொண்டவராகவும் இருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் தான் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை மற்றவர்கள் பார்க்காத கோணத்தில் இருந்து பார்ப்பதோடு தன்னுடைய புதுமையான யோசனைகள் வழக்கமான தடைகளை உடைத்து தான் சார்ந்த மக்களை அல்லது குழுவை ஒரு புதிய திசையில் வழிநடத்துவதோடு பாரம்பரியமான தலைமைத்துவ முறைகளை பின்பற்றாமல் தனிப்பட்ட நேர்மறையான அணுகுமுறையை வெளிப்படுத்துவார். அண்ணாமலை அவர்கள் தலைமை பொறுப்பில் இருக்கும் போதும் குழுவை வெறும் வார்த்தைகளால் வழிநடத்தாமல் கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியின் மூலம் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வதோடு மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கும் அற்புத உந்துதல் சக்தி கொண்டவராக குப்புசாமி கவுண்டரும் பரமேஸ்வரி அம்மையாரும் வரமாக அண்ணாமலையாரை குழந்தையாக பெற்றெடுத்திருக்கிறார்கள். அண்ணாமலை அவர்கள் ஆபத்தான சூழ்நிலைகளிலும் சிக்கலான திட்டங்களிலும் பின்வாங்காமல் அவற்றை ஒரு வாய்ப்பாக கருதி உறுதியுடன் செயல்படும் நெஞ்சுரம் கொண்டவரை திருமதி அகிலா அவர்கள் துணையாக முன்ஜென்ம நற்பலன்களின் மொத்த வடிவமாக அண்ணாமலையாரை கணவராக கரம் பிடித்துள்ளார்.
அண்ணாமலை அவர்கள் வழக்கமான ஆன்மீக பாதையை தவிர்த்து தனித்துவமான வழிகளில் ஆன்மீக தேடல் கொண்டவராக, அதாவது இயற்கையோடு இணைந்திருத்தல், தியானம் அல்லது புதிய தத்துவங்களை கற்றல் போன்றவற்றில் அதிக ஈடுபாடு கொண்டவராக இருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் ஆன்மீகத்தை ஒரு அறிவார்ந்த கண்ணோட்டத்தில் அணுகுவதோடு எந்த ஒரு ஆன்மீக கருத்தையும் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ள மறுப்பதோடு அதன் தர்க்க ரீதியான விளக்கங்களையும் அறிவியல் பூர்வமான சாத்திய கூறுகளையும் அலசி ஆராய்ந்து பின் தீர்க்கமான முடிவெடுக்கும் அசாத்திய ஞானம் கொண்டவராக தன்னை மெருகேற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலை அவர்களின் ஆன்மீக தேடல் என்பது புத்தகங்களை படிப்பது, வெவ்வேறு மதங்களின் தத்துவங்களை கற்றுக்கொள்வது போன்ற விஷயங்களை உள்ளடக்கியதாக இருப்பதோடு அண்ணாமலையார் ஒரு குருவை விட சிறந்த ஆசிரியரை விரும்புபவராக வாழ்க்கை பாதையை வடிவமைத்துள்ளார். அண்ணாமலை அவர்கள் வெறும் கனவு காண்பவராக இல்லாமல் கனவுகளை நிஜமாக்கும் வல்லமை கொண்ட தலைவராகவும் சமூகத்தில் நிலவி வரும் மூட நம்பிக்கைகள் அல்லது தவறான பழக்க வழக்கங்களுக்கு எதிராக குரல் கொடுப்பது, அரசின் தவறான கொள்கைகள் அல்லது முடிவுகளுக்கு எதிராக போராடுவது அல்லது விமர்சிப்பது, புதிய மற்றும் திறமையான முறைகளை முன்மொழிவது போன்றவைகளில் உறுதியாக இருந்தாலும் சூழ்நிலைக்கேற்ப வளைந்து கொடுக்கும் மனப்பக்குவம் கொண்டவராகவும் இருக்கிறார். அண்ணாமலை அவர்களின் இந்த குணாதிசயங்களின் கலவையே இவருடைய ஆளுமையின் முக்கிய ரகசியமாகும். இதுபோன்ற குணாதிசயங்கள் அண்ணாமலை அவர்களை தனித்துவமான, சக்தி வாய்ந்த மற்றும் அனைவரையும் ஈர்க்கக்கூடிய மனிதராக மாற்றுகிறது. அண்ணாமலை அவர்களின் ஆளுமை சக்தி அனைவரையும் ஆச்சரியப்பட வைப்பதோடு கவரக்கூடியதாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.